ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் இறால் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளான மெத்தட் தான். ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். டைமும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக எடுக்காது. இறால் வந்து குக் பண்ணுறதுக்கு சீக்கிரமாக செஞ்சிடலாம். வாங்க இப்போது நல்லா டேஸ்டியாக இறால் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு இதில் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம 3 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டால் போதும், கரெக்டாக இருக்கும். 20 பல் பூண்டு, சின்ன சின்னதாக இந்த மாதிரி 3 துண்டு இஞ்சி வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறேன். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெறும் மிளகாய் தூள் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, காரம் வந்து கரெக்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சிக்கிட்டேன் பாருங்கள். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய ஈரப்பதமே கரெக்டாக இருக்கும். அதனால் நம்ம தண்ணியெல்லாம் எக்ஸ்ட்ரா சேர்த்து அரைக்கவே தேவையில்லை. நல்லா நைஸாக இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் இறால் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் 1/2 கிலோ இறால் வந்து கேட்டிருந்தேன். அவங்க 1/2 கிலோ எடை போட்டு நல்லா சுத்தம் பண்ணி கொடுத்ததில் இப்போ வீட்டில் வந்து எடை போட்டு பார்த்ததில் வந்து பார்த்தீங்கன்னா 300 கிராம் அளவுக்கு தான் இருக்குது. அந்த எக்ஸ்ட்ராலாம் வந்து பார்த்தீங்கன்னா 200 கிராம் போயிடுச்சு. மொத்தமாக இப்போது 300 கிராம் அளவுக்கு இறால் இருக்குது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடையிலே மொத்தமாக ஃபுல்லாக சுத்தம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு சில கடையில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி தான் சுத்தம் பண்ணி தருவாங்க. அந்த மாதிரி பாதி வந்து சுத்தம் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த இறால் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு கலரில் ஒரு நரம்பு மாதிரி ஒன்று இருக்கும். அதை நம்ம தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதை எடுத்துகிட்டு நம்ம சமைச்சாதான் கசப்பு இல்லாமல் இருக்கும் இறால் சாப்பிட்றதுக்கு. எனக்கு கடையிலே பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஃபுல்லாக சுத்தம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ நான் கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணியில் நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பாத்திரத்தில் இறாலை சேர்த்துடலாம். இது கூடவே அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற இந்த விழுதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த மசால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரமாச்சு இறால்லாம் நல்லா நல்லா ஊறி வந்ததுன்னா சாப்பிட நல்லா இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். மசால் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊறட்டும். இறாலில் வந்து பார்த்தீங்கன்னா மசால் சேர்த்து நல்லா அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வறுவல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடேறினதும் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து ஓரளவுக்கு காஞ்சதுக்கப்புறம் இந்த இறால் வந்து சேர்த்துக்கலாம்.
பாத்திரத்தில் இருக்கிற எக்ஸ்ட்ரா மசாலா எல்லாத்தையுமே நல்லா வழித்து எடுத்து சேர்த்துக்கோங்க. இறால் வேகிறதுக்கு டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் தான் எடுத்துக்கும். ரொம்ப நேரம் வேக வைக்கும்போது ரப்பர் மாதிரி ஆகிடும், சாப்பிட நல்லா இருக்காது. கரெக்டாக ஒரு 7 நிமிஷத்துக்கு நீங்கள் குக் பண்ணிங்கனாலே போதும், நல்லா சாஃப்டாக வெந்துட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிட. எண்ணெயிலேயே இந்த மசாலோட சேர்த்து நல்லா இறாலாக குக் பண்ணும்போது நல்லா சூப்பராக குக் ஆகிட்டு வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இறாலை நல்லா நான் வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா ஒரு 7 நிமிஷம் இல்லைனா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நிமிஷம் கூட நீங்கள் குக் பண்ணிக்கோங்க. ஒரு 7-8 நிமிஷம் குக் பண்ணிங்கனாலே போதும். சேர்த்துருந்த மசாலோடைய பச்சை மணமும் நல்லா போயிடுச்சு. அதே சமயம் நல்லா ட்ரையாகவும் வந்துருச்சு பாருங்கள். இறால் மேலே வந்து அந்த மசாலா நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கிறதுனால சாப்பிடவும் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்தும் வந்துருச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ரொம்பவே டேஸ்டியாக இறால் வறுவல் வந்து ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப சிம்பிளான மெத்தட். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு இறாலோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுட்டு எண்ணெயில் போட்டு நம்ம நல்லா குக் பண்ணோம்னாலே போதும். ரொம்பவே ஈஸியாக சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. கண்டிப்பாக இறால் வாங்குனீங்கன்னா நீங்கள் இது போல் வறுவல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.